மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
எம்.ஜி.எம் ஹெல்த்கேர் மருத்துவமனை 13 மணி நேர கல்லீரல் அறுவை சிகிச்சையின் மூலம் 48 வயது மதுரை நோயாளியின் உயிரை காப்பாற்றி உள்ளது. அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் மயக்க மருந்து நிபுணர்கள் மற்றும் கூடுதல் பணியாளர்கள் அடங்கிய 24 பேர் கொண்ட குழு பங்கேற்றது. எம்.ஜி.எம் ஹெல்த்கேரின் கல்லீரல் நோய்கள் மாற்று மற்றும் HPB அறுவை சிகிச்சை நிறுவனத்தின் மூத்த ஆலோசகர் மற்றும் இயக்குனர் டாக்டர் எஸ் தியாகராஜன் தலைமையில், மதுரை லில்லி மிஷன் மருத்துவமனையின் இரைப்பை குடலியல் நிபுணர், கல்லீரல் சிகிச்சை மற்றும் எண்டோஸ்கோபிஸ்ட் டாக்டர் ஏ.சி. அருண் ஆதரவுடன் இந்த மாற்று அறுவை சிகிச்சை நடத்தப்பட்டது. இந்த சிக்கலான அறுவை சிகிச்சை குறித்து டாக்டர் எஸ். தியாகராஜன் கருத்து தெரிவிக்கையில்.
மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். நான் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் தியாகராஜன், டைரக்டர், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், எம்ஜிஎம் ஹெல்த் கேர், சென்னை. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒரு கல்லீரல் நோய், கல்லீரல் சுருக்கம், அதோட அறிகுறிகள் என்ன, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட், அதோட ரிசல்ட்ஸ் என்ன அதுன்னு பார்க்க போறோம். கல்லீரல் சுருக்கத்தின் அறிகுறிகள் ரத்த வாந்தி, வயிற்றில் நீர் கோக்கிறது, காலில் நீர் கோக்கிறது, மஞ்சக்காமாலை, உடம்பு அழற்சி அதிகமாகுது, யூரின் இன்ஃபெக்ஷன், உடம்புல அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகுது, ரத்தம் உறையாம போறது, இதெல்லாம் அறிகுறிகள் கல்லீரல் சுருக்கத்துல. காரணம்னு அப்படின்னு பார்த்தோம்னா மது அருந்துதல், வைரஸ் கிருமிகள், ஆட்டோ இம்யூன் லிவர் டிசீஸ், கொழுப்பு சத்து சார்ந்த லிவர் டிசீஸ், இதுதான் காரணம். இந்த கல்லீரல் சுருக்கம், இந்த நோய்கள் அறிகுறிகள் அதிகமாக போறப்ப நம்ம கல்லீரல் சிறப்பு மருத்துவரை அணுகி நம்ம உடம்பை செக் பண்ணி ஏர்லியர் ஸ்டேஜஸ் ஏபிசி அப்படிங்கிற ஸ்டேஜில் ஏபியில் நம்ம மருந்து மாத்திரையிலையும், அட்வான்ஸ்டு ஸ்டேஜஸ்ல கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாதான் அவங்க உயிரை காப்பாற்ற முடியுங்கிற நிலைமையில அவங்களுக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணோம். இந்த லில்லி மிஷன் மருத்துவமனை எம்ஜிஎம்மும் சேர்ந்து 3 வருஷமா சக்சஸ்ஃபுல்லா இந்த கிளினிக்கை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ 48 வயசு இந்த ஊருக்காரர், 2.5 வருஷம் ஆச்சு. அவங்க மனைவி அவருக்கு கல்லீரல் கொடுத்தாங்க. தமிழக முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்துல பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட 35 பேர் இந்த தென் தமிழ்நாடு மதுரையிலிருந்து இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை பண்ணிட்டு இன்னைக்கு நல்லா இருக்காங்க. இந்த கல்லீரல் தொந்தரவு வந்து இருக்கும்போது ஒரு ஏர்லி ஸ்டேஜ்லேயே சிறப்பு மருத்துவர் அணுகி அவங்க உடம்ப பார்த்துக்கிட்டு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் பண்ணா இது ரொம்ப நல்லாகும்னு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கல்லீரல் தானத்தினால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அவங்க கொடுக்கக்கூடிய கல்லீரல் 6 வாரத்திலேயே திரும்பி பழைய சைஸ்க்கு குரோ ஆயிடும். பண வசதி இல்லாதவங்களுக்கு முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்துல நம்ம பண உதவி செய்யலாம்.
கல்லீரல் நோய் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல இருக்கும்போது நம்ம மருத்துவத்துல நம்ம வந்து சரி பண்ண முடியும். அதே இது ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல கல்லீரல் ப்ராப்ளம் இருக்குது, சைல்ட் சி சிரோசிஸ் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல வந்து கல்லீரல் ப்ராப்ளம் ஆகுது, அவங்களுக்கு ரத்த வாந்தி வர ஆரம்பிக்குது, அன்கான்சியஸா போறாங்க, அல்லது வயிறுல நீர் ரொம்ப அதிகமா சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சதுன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த கல்லீரல் டிரான்ஸ்பிளான்ட் பண்றது ரொம்ப தேவையாகுது. ஏன் பண்ணணும் அப்படின்னா, அப்படி பண்ணாம விடுறப்ப அவங்களோட லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மியாகுது. ஈவன் 6 மாசம் தான் இருப்பாங்க அல்லது 1 இயர் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து அவங்க வந்து வந்துடுறாங்க. ஸோ அதனாலதான் அதுக்கு மாற்றாதான் இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இருக்குது. ஸோ இதை ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ முன்னாடி வந்து லைஃப் ஸ்டைல் அவங்களுக்கு வந்து லைஃப் ஸ்பேன் வந்து 1 இயர் அப்படிங்கிறது இருந்தது. இப்போ ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அதிகமாகுது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட். ஸோ அதனால அட்வான்ஸ்டு லிவர் டிசீஸ் யாருக்கெல்லாம் வருதோ அவங்களுக்கு வந்து நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் கொடுத்து அவங்களுக்கு இதற்கான என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத அவங்களை கைட் பண்ணி அந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வைக்கிறது ரொம்ப ரொம்ப important.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.